Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புயல் நடிகரால் ரொம்பவே அதிகமாக கசக்கி பிழியப்பட்ட ஒரு நடிகை. ஸோ மறுபடியும் பண்ணை வீட்டில் நடந்த கும்மாளம். ஸோ என்னடா கொடுமை எதுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஆளுக்கு போய் இப்படிலாம் மாட்டுது அப்படின்னு சொல்லி திரையுலகில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த புயல் காமெடி நடிகர் யாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த நடிகை யாருன்றதை பார்ப்போம். ஸோ வாங்கிய கடன் தலைக்கு மேலே வந்து பாரத்தை கொடுத்ததால என்ன செய்வது அப்படின்றது தெரியாமல் தவித்து வந்த நடிகையை அந்த புயல் நடிகர் ஆற தழுவி அணைச்சி, உனக்கு நான் இருக்கேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் அதுக்கான வேலையை நீ கொடுக்கணும்னு சொல்லி கசக்கி பிழிஞ்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. ஆசை யாரை விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் வருமானத்தை விட அதிகமாக வந்து செலவு, அந்த கடனை வாங்கி செலவு, ஆடம்பரமான செலவெல்லாம் பண்ணி வாழ நினைச்ச அந்த நடிகைக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலைமை தான் சிக்கலில் வந்து, அதாவது அந்த டைமில் நான் சொல்கிறது வந்து எந்த வருஷம்லாம் தெரியாது, ஆனால் இந்த சுச்சுவேஷன் நடந்தது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த நடிகை வந்து லைம் லைட்டில் இருந்தபோது. இப்போ அந்த நடிகை கல்யாணம் அப்படின்னு சொல்லி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ அந்த அது வேற விஷயம். ஸோ அந்த வகையில தான் புயல் நடிகரால் கசக்கி பிழியப்பட்ட பிரபல நடிகை நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ கண்ணழகியாக இருக்கலாம், தொடை அழகியாக இருக்கலாம், ஏன் நம்ம அந்த எயிட்டிஸ் நடிகையை கூட விட்டு வைக்கல. ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள். ஸோ அது மட்டும் இல்லாமல் கூட நடிக்கக்கூடிய பெரும்பாலான நடிகைகளை வந்து, அதாவது காமெடி ரோலுக்கு வரக்கூடிய நடிகைகள் தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு போயிடுவார் அலேக்கா. ஸோ இந்த நடிகர் மேலே இப்போ சமீப காலமாக இல்லை, ஒரு மூணு நாலு வருஷமாகவே பல நடிகைகளும் சரி, கூட நடிக்கக்கூடிய துணை நடிகர்களும் சரி, பல பேர் வந்து அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சார். ஸோ நடிகைகள் விஷயத்தில் ரொம்ப வீக். அது மட்டும் இல்லாமல் கூட நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு ஐநூறு ஆயிரத்துக்கு மேலே கொடுக்க மாட்டார். தயாரிப்பாளரே வந்து ஒரு பத்தாயிரம் பாவப்பட்டு கொடுத்தாலும் எதுக்கு அவ்வளோ காசுன்னு சொல்லி இல்லைனா வந்து கம்மி பண்ணுவார். இல்லைனா அந்த அமௌண்ட் அவர் வாங்கிட்டு எங்களுக்கு பத்தாயிரம் மொத்தமாக கொடுக்குறத வாங்கிட்டு ஆயிரம் ஐநூறுன்றது எங்களுக்கு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க கூட நடிக்கக்கூடிய சக நடிகர்களே. ஸோ விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடிகை ஆசை ஆசையாக வாங்கிய சொத்து ஒன்று தன்னுடைய கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையில புயல் நடிகர்கிட்ட அந்த வாட்டர் பெட் நடிகை வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ மேலும் அந்த நடிகையுடைய சொத்தின் மேலே பல கோடி ரூபாய் வந்து வங்கியில் வச்சு அடமானம் வச்சு கடனை வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த கடனை வந்து எண்பது சதவீதம் அடைச்சாச்சு. ஸோ இருபது சதவீதம் வந்து கட்டாமல் விட்டதால் அதுக்கு வட்டி போட்டு அது குட்டி போட்டு வில்லனா மாறி இருக்கு. இப்போ இந்த கவர்ச்சி நடிகை ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பட வாய்ப்புகள் சரியாக அமையாததால் பட வாய்ப்புகளும் இல்லை, வருமானமும் சொல்லிக் கொள்கிற அளவுக்கு இல்லை, கடனும் வந்து அடைக்க முடியாத சூழ்நிலையில தவிச்சிட்டு வந்தார். ஸோ நடிகை மேலும் தன்னுடைய சொந்த ஊரான அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில சொத்துக்களை விற்று அதன் மூலமாக இந்த கடனை அடைச்சி இந்த சொத்தை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தப்போ தான் வந்து வங்கி தரப்புல கால அவகாசம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நடிகைகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவருடைய சொத்து வந்து தலைநகரத்தில் ரொம்ப முக்கியமான பகுதியில் இருக்கிறதால அதை எப்படியாவது ஏலத்தில் எடுத்து ஸோ அதை ஆட்டையை போட்டுறணும்னு சொல்லி பல முக்கிய புள்ளிகள் அந்த சொத்து மேலே கண்ணு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் வங்கியில் அழுத்தம் கொடுத்து அந்த கால அவகாசம் கேட்டப்போ முடியாதுன்னு சொல்லி மறுத்திருக்கிறாங்க. ஸோ ஊரில் இருக்கக்கூடிய சொத்துக்களும் நம்ம நினச்ச மாதிரியே வந்து விற்க முடியாது. யூஸ்வலாக வந்து சொத்துக்களை விற்கிறதுக்கு பல நாட்கள் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வருடம்லாம் கொடுக்க முடியாதுன்னு வங்கியில் வந்து கை விரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது தான் நடிகை வந்து நம்ம புயல் நடிகர்கிட்ட போயிருக்காரு. ஏன்னா அவர் அப்போ ஆளுங்கட்சியில் ரொம்பவே முக்கியமான ஒரு தொடர்புல நிறைய பேர் வச்சிருப்பாரு. ஸோ அவர் வந்து பொறுப்பில் இல்லைனாலுமே அவருக்கு தெரிந்த நபர்கள் எல்லாமே வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க. ஸோ அவர்கிட்டயே போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. ஸோ அதோட வந்து நடந்திருக்கு மன்னிச்சிருங்க. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து இந்த நடிகையை வந்து கூப்பிட்டப்போ வரமாட்டேன்னு வந்து முரண்டு பிடிச்சாங்க. ஸோ அப்போ வந்து பீக்கில் இருந்தாங்க. அதனால் ஆனால் இப்போ இல்லைல்ல. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி வந்து கூப்பிட்டப்போ வராது தப்பு தான். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் அது பண்ணுறேன், எனக்கு இந்த சொத்தை மட்டும் காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தஞ்சம் அடைஞ்சிட்டாரு நம்ம வாட்டர் பெட் நடிகை. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் என்னுடைய அந்த சொத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி காலிலே விழுந்துட்டாரு. ஸோ அதே போல் புயல் நடிகரும் நடிகை மேலே எந்த ஒரு வன்மத்தையும் காட்டாமல், அதுக்கு முன்னாடி நான் கூப்பிட்டப்போ வரல இப்போ மட்டும் வரேன்னு சொல்லி வன்மத்தை காட்டாமல், ஸோ முக்கியமான நபர்களை தொடர்பு எங்கே பேசணுமோ அங்கே பேசி வங்கியில் பேசி ஒரு வருஷம் கால அவகாசம் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த நடிகையும் அந்த ஊரில் இருக்கிற சொத்துக்கள்லாம் விற்று இந்த முக்கியமான சொத்தை வந்து காப்பாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கு பலனா கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த நடிகையை வந்து வாட்டர் பெட் நடிகையை வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த வாட்டர் பெட் நடிகையை தன்னுடைய பண்ணை வீட்டில் போட்டு கும்மாளமாக வந்து போட்டு குத்திருக்காரு. ஸோ பணிவிடைகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு அவருடைய நன்றியை வந்து திருப்பி கொடுத்துருக்காரு அந்த புயல் நடிகர்கிட்ட. ஸோ இந்த நடிகரை கூப்பிட்டப்போ இந்த அப்போ கூப்பிட்டப்போ வரலன்ற அந்த கோவத்தையெல்லாம் வந்து அந்த செயலில் காட்டாமல் தன்னுடைய பண்ணை வீட்டில் காட்டியிருக்காரு. ஸோ இந்த நடிகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.